ஒரு வீட்ல ஒரு குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு போன் கால் வருது. அப்ப இவனும் அட்டன் பண்ணி பேசும்போது அந்த பொண்ணோட அத்தை சொல்றாங்க, உன்னோட மாமா பையன் வீட்டுக்கு வர்றாமா, அதனால நீ உன் அண்ணன் வந்து அவனை பத்திரமா பாத்துக்கோங்க, ஒரு மாசம் அங்கதான் தங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அந்த பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப குறும்புக்கார பையன். ஒவ்வொரு தடவையும் லீவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு தான் போவான். அதனாலே அந்த அண்ணனும் தங்கச்சி ரொம்ப பயந்துகிட்டே இருக்காங்க. பார்த்தா கரெக்டா அந்த பையனும் வீட்டுக்கு வந்துடுறான். வந்த உடனே அவனோட குறும்புத்தனத்தை ஆரம்பிச்சு ரெண்டு பேரையும் வச்சு வந்து சேட்டைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே ஒவ்வொரு பொம்மைகளா கீழே போட்டு உடைச்சு அந்த பையனை அடி வாங்க வைக்கிறது, அந்த பொண்ணு பவுடர் போட்டுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு முகத்துல வந்து பவுடர் எல்லாம் தட்டி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேட்டைகளை பண்ணிட்டே இருக்கான். ஆனா அதெல்லாம் வந்து அந்த பையன் வேணும்னு பண்ணல, அவங்களோட விளையாடலாம் அப்படின்னு தான் பண்ணுவான். ஆனா இதெல்லாம் பார்த்த இவங்களுமே நம்மள வந்து இவனுக்கு பிடிக்கல போல, நம்மள வெறுப்பேத்தி அதுல சந்தோஷம் பாக்குறான், அதனால இவனை நம்ம எதிரியாவே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருமே அந்த மாமா பையனை எதிரியாவே பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே அந்த பையனோட சேட்டைகளோட அந்த ஒரு மாசமும் முடியுது. கரெக்டா அந்த ஒரு மாசம் முடிஞ்சதுமே அந்த பையனை கூட்டு போறதுக்காக அந்த பசங்களோட அத்தை வந்து வந்திருப்பாங்க. வந்தவங்க அந்த பொண்ணையும் பார்த்துட்டு அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எங்க உன்னோட அண்ணன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பொண்ணோட அம்மாவுமே வந்து அந்த பையனை கூப்பிடும்போது அந்த பையன் அந்த வீட்டுல இல்ல. உடனே எல்லாரும் போய் நாலு பக்கமும் வந்து தேடிட்டே இருக்காங்க. ஆனா அந்த பையன் அந்த வீட்டுல இல்ல. எல்லாரும் ஏரியா விட்டு ஏரியா போய் தேடிட்டு இருக்காங்க. அந்த மாமா பையனும் சைக்கிள் எல்லாம் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு ரோடா தேடிட்டு இருக்கான். ஆனா அந்த பையன் அந்த இடத்துல இல்ல. அப்ப எல்லாரும் வந்து அழுக்க ஆரம்பிச்சிடறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பொண்ணுமே அந்த மாமா பையனை பார்த்து சொல்றா, உன்னால தாண்டா எங்க அண்ணன் வந்து காணாம போயிருக்கான், நீ வந்து இந்த ஒரு மாசம் சந்தோஷமா தான் இருந்த, ஆனா எங்க எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணி அவனை இன்னைக்கு வீட்டை விட்டே ஓட வச்சுட்ட, ஒழுங்கு மரியாதையை எங்க அண்ணனை கண்டுபிடிச்சு தந்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்றா. அப்படியே கொஞ்ச நேரம் போகுது. அந்த பொண்ணோட அண்ணாவுமே வந்து அப்படியே உள்ள இருந்து வர்றான். பார்த்தா இவ்வளவு நேரம் இவன் கட்டில கீழ இருந்து ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு தூக்கத்துல அப்படியே தூங்கி இருந்திருப்பான். அப்படியே அவனும் என்னாச்சுமா, ஏன் எல்லாரும் இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறான். பார்த்தா எல்லாருமே கோபத்தோட அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு சொன்னது இந்த மாமா பையனோட மனசுல உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும். அதனாலே அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே அதை யோசிச்சு அவன் கவலைப்பட்டுட்டே இருக்கான். அப்படியே கொஞ்ச நேரம் போகுது. அந்த பொண்ணு ஸ்கூல் அசைன்மெண்ட்டுக்காக ஒரு கிராஃப்ட் பண்றதுக்கு யோசிச்சுட்டு இருக்கா. ஆனா அவன் மண்டைக்கு எந்த ஒரு ஐடியாவுமே வராம இருக்கு. அப்ப இந்த மாமா பையனும் போய் நான் வேணா உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி தரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு தயவு செஞ்சு நீ ஹெல்ப் பண்ணதெல்லாம் போதும், அப்படியே போயிரு அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட அந்த பையனுமே ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு போய் படுத்து தூங்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இந்த பையன் வந்து அந்த பொண்ணோட ஸ்கூல் அசைன்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிராஃப்டையும் பண்ணி அந்த இடத்துல வைக்கிறான். அதை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இந்த பொண்ணும் தன்னோட அண்ணன் கிட்ட போய் இவன் தான் என்னோட கிராஃப்ட் எல்லாம் பண்ணி தந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனை சொல்றான், நான் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் அவன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான், இப்ப அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கான், நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கான், ஆனா அவன் கூட எல்லாம் இதெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டா சேர முடியாது, நம்மள எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு நாய்க்குட்டியை அந்த மாமா பையன் எடுத்துட்டு வரான். வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் போய் அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு அவன் கூட ஃப்ரெண்ட்ஸாவும் ஆயிடுறாங்க. இப்படியே சாயந்தரம் மட்டுமே அவங்க மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இவ்வளவு நாள் அவங்க பண்ண குறும்பு சேட்டைகள் எல்லாம் நினைச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே நைட் ஆனதுமே படுத்து தூங்கிடுறாங்க. காலையில இந்த தங்கச்சி எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த மாமா பையன் அந்த இடத்துல இல்ல. அப்ப அந்த பொண்ணோட அம்மா கிட்ட போய் எங்க மாமா அப்படின்னு கேட்கும்போது, ஓ அவனாமா, அவன் நைட்டே வந்து அவங்க அம்மா கூட ஊருக்கு போயிட்டான், இனி நீங்க பயப்பட வேண்டாம் அவனோட குறும்புக்கு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கவலையோட அவனோட நினைவுகளோட அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க.